Hello friends, welcome to Thamizhan Raj. So இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 2ஓட மெயின்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். குரூப் 2வில் சரிங்களா, 2ஓட மெயின்ஸில் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கிறது 4 கேள்வி பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது 5வது கேள்வி. இந்த 4 கேள்வி நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அந்த வீடியோவை மறக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற கேள்வி, இந்தியாவில் மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டங்கள் அவசியமான காரணங்கள் என்ன? எதுக்காக மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டங்கள் வேணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதான் கேள்வியாக கேட்குறாங்க. இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாமா? சரி, ஃபஸ்ட்டு முன்னுரையில் பாருங்கள். இந்தியா அப்படிங்கிறது உலகில் மிக அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளில் அதுவும் ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா, அதிகமான மக்கள் தொகை நம்மக்கிட்ட தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேகமாக அதிகரிக்கக்கூடிய மக்கள் தொகை நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, சுகாதாரம், கல்வி, வாழ்வாதாரம் இப்படி எல்லாத்தையுமே கண்டிப்பாக ஒரு பெரும் அழுத்தத்தை கொடுத்து அதை ரிவர்ஸில் போகிறதுக்கான சான்சஸை உருவாக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்த கட்டுப்பாடு அதுக்கான சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணலன்னா கண்டிப்பாக நம்மளுடைய வளர்ச்சி டவுன் ஆகும், சுகாதாரம் போதுமான அளவு நமக்கு சுகாதார வசதி கிடைக்காது, கல்வி போதுமான அளவு கொடுக்க முடியாது, வாழ்வாதாரமும் பின்தங்கிய நிலையில் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் இந்த மக்கள் தொகை பெருக்கம் அளவுக்கு அதிகமாக போக விடாமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த திட்டங்கள் அவசியமானது அப்படின்னு சொல்லிட்டு முன்னுரை எடுத்து சொல்லிட்டோம். அதுக்கு சில உதாரணங்களும் கொடுக்கணும்ல, அதுதான் ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட்டு. பொருளாதார வளங்களின் மீது அழுத்தம். நம்ம மக்கள் தொகை அதிகரிக்கும் போது நிலம் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக போகும். ஏன்னா விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டு வீடு மாதிரி கட்டுறது, ஃபேக்ட்ரி இந்த மாதிரி போகிறது, அதுலேயும் நமக்கு எக்கச்சக்கமான கெமிக்கல் கலந்து நிலம் நாசமாக போகிறது நமக்கு தெரியும். நீரும் நமக்கு மாசுபாடு அடையும். ஆற்றல் வளங்களும் நமக்கு வந்து லைக் அந்த பெட்ரோல் இந்த மாதிரி ஆற்றலும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு நமக்கு ரொம்ப குறைஞ்சிரும். உணவு பற்றாக்குறையும் ஏற்படுவதற்கான எக்கச்சக்கமான சான்சஸ் இருக்குது. அளவுக்கு அதிகமான மக்கள் தொகை போகும்போது உற்பத்தி இல்லை அப்படின்னா, சரிங்களா? ஸோ அதுதான் நமக்கு வளங்களை குறைவுன்னு கொடுத்துருக்கேன். செகண்டு, மக்கள் தொகை அதிகரிப்பு இந்த வளங்களின் மீதான தேவை அதிகரித்து வளத்தினுடைய பற்றாக்குறையை உருவாக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். எஸ், மேலே கொடுத்துருக்கிறது இதுக்கான இது ஒரு சின்ன டெஃபினிஷன் தான். செகண்ட் பாயிண்ட் பாருங்கள், வேலைவாய்ப்பு பற்றாக்குறை. எஸ், கண்டிப்பான முறையில் அளவுக்கு அதிகமான மக்கள் தொகை இருக்கும்போது போதுமான வேலைவாய்ப்பு இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. மக்கள் தொகை கூட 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 இது வந்து மேலே போச்சு அப்படின்னா வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது ரிவர்ஸில் தான் போகும், கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. தென் அதுக்கடுத்து வேலை இல்லாமை கூட நடக்கும். வேலை முழுசாக இல்லாமலும் போகலாம், இல்லது பகுதி நேர வேலைவாய்ப்பு. ஸோ அதாவது இதுக்கு நமக்கு இப்போ எக்கனாமிக்ஸில் இன்னும் நம்ம தெளிவாக நம்ம பார்ப்போம், இந்த வேலையின்மையுடைய முக்கியமான வகைகள் என்னென்ன அப்படின்னா நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? சரி, அதே அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு வேலையை 2-3 பேர் பார்க்குறது, இந்த 3 பேருக்கு குறைவான சம்பளங்கள் கொடுத்து பார்க்குறது, அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனாக நமக்கு வந்து போகும் அப்படின்னு சொல்கிறது தான். சரிங்களா? தென் நகர்ப்புற குடிசை விரிவு. ஸோ நகர்ப்புறத்தில் பில்டிங் இல்லாமல் குடிசைனா இந்த நமக்கு இந்த படத்தில் சொல்லுவோம்ல, rich get richer poor get poor அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல சிவாஜி படத்தில், அதே மாதிரி தான் நமக்கு மென்ஷன் பண்ணுவோம். நகர்ப்புறமாக இருந்தாலும் குடிசை பகுதிகள் அதிகமாக வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது அவங்களுக்கு உண்டான வருமானங்கள் இல்லாத போது அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம் கூடுன ஒரு பிளேசஸில் இருக்க முடியாது அப்படின்றதுனால பின்னாடி தான் போவாங்க அப்படிங்கிறத நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மூணாவது, கல்வி மற்றும் சுகாதாரத்துறைகளில் அழுத்தம். எஸ், கண்டிப்பாக பள்ளிகளாக இருக்கட்டும், கல்லூரிகளாக இருக்கட்டும், மருத்துவமனைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி இடத்துல நெருக்கடி ஏற்படுவதற்கு கூட சான்சஸ் இருக்குது. சரிங்களா? இப்போ நமக்கு வந்து பார்த்தோன்னா ப்ரைவேட்டில் அளவுக்கு அதிகமாக கவுண்ட்டை கூட்டிட்டானுங்க. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், ப்ரைவேட்டே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட்டில் வந்து போதுமான அளவு இருக்காது, போதுமான நமக்கு அந்த வசதிகள் இருக்காது. ஏன் ஸ்கூலே பத்தாது அப்படின்னு தான் சொல்ல முடியும், அப்படி தானே? எஸ், பின்னாடி நமக்கு வந்து பார்த்தோன்னா இதில் எல்லாமே நெகட்டிவாக தான் போகும் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்போ மருத்துவமனையில் எக்கச்சக்கமான மருத்துவமனையில் ஒரு மணி நேரம் ஒரு ஒரு போயிட்டோம் அப்படின்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் வெயிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ஸாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ டோக்கன் கொடுத்து நமக்கு அவ்வளோ ஒரு பின்னாடி டைம் இழுத்துக்கிட்டே போகும். ஏன் பல மருத்துவமனையில் எழுதி போட்டிருக்காங்க பொறுமை மிக அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய சில வசதிகளும் கிடைக்காமல் போகும் அதிகமான மக்கள் தொகையின் காரணமாக. தரமான கல்வி கிடைக்காம போகும், குழந்தை பாதுகாப்பு ஒழுங்காக இல்லாமல் போகும், தாய்மையினுடைய நலம் கண்டிப்பாக பின்னாடி போகும். இது எல்லாமே பாதிக்கப்படும். தென் அது போக வறுமை நிலை அதிகரிப்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ். வறுமை குடும்பங்களினுடைய சராசரி உறுப்பினருடைய எண்ணிக்கை அதிகம். ஸோ கவுண்ட்டு கூட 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 நமக்கு கண்டிப்பாக ஒரு உதாரணத்துக்கு ஒரு லோ லெவலில், அதை எக்கனாமிக்கலில் உதாரணத்துக்கு ஒரு 20,000 தான் அந்த வீட்டுக்கு சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு அந்த வீட்டில் ஒரு 6லேருந்து 7 பேர் இருக்காங்க, மக்கள் தொகை கூடுச்சு அப்படின்னா இந்த 20,000 வச்சு இந்த 6லேருந்து 7 பேர் சமாளிக்க முடியாதுல்ல. அதுதான் இந்த உறுப்பினருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் போது கண்டிப்பாக அந்த குடும்பங்கள் அப்படிங்கிறது ரிவர்ஸில் தான் போகும், அது எக்கனாமிக்கல் அப்படின்னு சொல்கிறோம். தென் அதிக குழந்தைகள் குறைந்த வருமானம், இது வந்து கண்டிப்பாக ஒரு வறுமையில் தான் போய் சுழற்சி, அதனுடைய ரொட்டேஷன் நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அளவுக்கு அதிகமான வறுமையில் தான் போய் சேர்க்கும் அப்படிங்கிறதான். இது தேசிய முன்னேற்றத்தையும் குறைக்கும். ஸோ கவுண்ட்டு கூட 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 கண்டிப்பான முறையில் நமக்கு அந்த பெர் கேபிட்டா இன்கம்லாம் நம்ம பார்ப்போம்ல, ஸோ அதில் நமக்கு வந்து பார்த்தோன்னா இன்னும் நமக்கு ரிவர்ஸில் தான் போயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் அதுக்கடுத்து தாய் மற்றும் குழந்தை நலனின் பாதிப்பு அப்படிங்கிறது. எஸ், இதுவும் நமக்கு கண்டிப்பாக நடக்கும் அளவுக்கு அதிகமான மக்கள் தொகை கூடும்போது. ஏன்னா கவுண்ட்டுக்கு மக்கள் தொகை கூட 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 தாயினுடைய அந்த கர்ப்ப எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பெறுதல் அப்படிங்கிறதும் அதிகரிக்கும். இது ரெண்டும் அதிகமாக போக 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 தாயினுடைய இறப்பினுடைய பர்சன்டேஜும் கூடும், குழந்தையினுடைய இறப்பினுடைய பர்சன்டேஜும் கூடும். உதாரணத்துக்கு ஒரு தாய் ஒரு குழந்தை பெக்கும்போது அவங்களுக்கு ரிசல்ட் சக்ஸஸ் அப்படின்னு சொன்னோன்னா, இதே தாய் வரிசையாக ஒவ்வொன்றா பெற்றுட்டே இருந்தாங்கனாக்கும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் இந்த தாய்க்கு நெகட்டிவாக போகிறதுக்கான சான்சஸ் இருக்குல்ல. அதனால் இந்த தாயினுடைய இறப்பும் நடைபெறுவதற்கு சான்சஸ் இருக்குது, பிறக்கக்கூடிய குழந்தையினுடைய இறப்பும் நடைபெறுவதற்கு சான்சஸ் இருக்குது. இது வந்து கவுண்ட் கூட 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 அப்படிங்கிறது தான் இதுக்கான உதாரணம். தென் சுற்றுச்சூழல் பாதிப்புகள். கண்டிப்பான முறையில் மக்கள் தொகை அதிகரிப்பின் காரணமாக காட்டினுடைய அழிவு நடக்கும், நிலத்தடி நீர் அப்படிங்கிறது குறைவாகும், காற்று மற்றும் நீருடைய மாசுபாடு நடக்கும், குப்பை மேலாண்மையில் பல சிக்கல்கள் இருக்கும். அதாவது இருக்கக்கூடிய இப்போ உதாரணத்துக்கு சென்னை போன்ற பகுதியில் அளவுக்கு அதிகமான மக்கள் தொகை போகும்போது அந்த குப்பையை அப்புறப்படுத்துறது பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா போயிடும். தென் காலநிலையிலையும் மாறுபாடும் ஏற்படும். எஸ், இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்குல்ல, இதே மாதிரி தான் வெயில் காலத்தில் வெயில் அடிக்காமல், மழை காலத்தில் மழை பெய்யாமல் காலம் மாறி போகிறதுல அந்த மாதிரி சில மாற்றங்களும் வரும்.
தென் 7, நகர்ப்புற நெரிசல் மற்றும் அடிப்படை வசதி பற்றாக்குறை. எஸ், கண்டிப்பான முறையில் அடிப்படை வசதி பற்றாக்குறை நமக்கு மேலேயே நமக்கு சொல்லலாம், மருத்துவம் அதுவும் நமக்கு சொல்ல முடியும். குடியிருப்பு போதுமான அளவு இருக்காது. ஒரே ரூமுக்குள்ளே போட்டு 7-8 பேர் அடைஞ்சிட்டு இருக்க மாதிரிலாம் போகும். போக்குவரத்து நெரிசல் கண்டிப்பாக இருக்கும். குடிநீர் வசதி ஒழுங்காக இருக்காது. வாரத்துக்கு ஒரு நாளோ 4 நாளைக்கு ஒரு நாள் தான் தண்ணி வரும். கழிவுநீர் மேலாண்மை நமக்கு இருக்காது. செப்டி டேங்க் நிறைஞ்சிட்டு போயிடும். அந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும் கவுண்ட்டு கூட கூட. 8, சமூக முன்னேற்றம் தாமதம். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. சமூகத்தினுடைய முன்னேற்றத்தில் கண்டிப்பான முறையில் தாமதம் அப்படிங்கிறது ரொம்ப லேட் ஆகலாம், இல்லை பின்னாடி ரிவர்ஸில் போகலாம், இல்லை கிடைக்காம கூட நம்மளுடைய டார்கெட் அச்சீவ் பண்ணாமல் கூட போகலாம். இதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. கல்வி, வேலை, சுகாதாரம், சமூக பாதுகாப்பு போன்ற துறைகளில் முன்னேற்றத்தை தாமதமாக்குகிறது. மேலும் இதன் விளைவாக இந்தியா ஒரு வளர்ந்து வரக்கூடிய நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையிலிருந்து விரைவாக முன்னேற்ற வாய்ப்பை இழக்கக்கூடிய சுச்சுவேஷனும் நடக்கும். தென் அதுக்கடுத்து 9, அரசு செலவினத்தில் அதிக அழுத்தம். எஸ், கண்டிப்பாக கவுண்ட் கூட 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 நமக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட்டு நிறையா ஃபண்டு ஒதுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு போகும். அதுதான் கல்வி, உணவு, சுகாதாரம் மற்றும் சமூக பாதுகாப்பு போன்ற துறைகளில் அதிக செலவு வளர்ச்சி திட்டங்களுக்கு தடை. அதிகமான செலவு கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாலும், ஃபண்டை கொடுத்துட்டே இருந்தாலும் நமக்கு அதுக்கான ரிசல்ட் கிடைக்குமானா கிடைக்கிறது சந்தேகம்தான். 10, மனித மூலதனம் மற்றும் தரம் குறைதல். கவுண்டு கூட கூட ஊட்டச்சத்தில் குறைவு அப்படிங்கிறது ஏற்படும். உதாரணத்துக்கு நமக்கு இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நமக்கு ஒரு ஒரு நமக்கு அங்கன்வாடியில் வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 மாணவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சத்து உணவுகள் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு சரியான ஒரு ரேஷியோவில் ஈஸியாக கொடுக்க முடியும். இந்த இடத்துல 5000 பேர் 10,000 பேருன்னு போயிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? இது கொடுக்கக்கூடிய ரிசல்ட்டோட அந்த அந்த தரத்தோடைய அளவு அப்படிங்கிறது ரொம்ப குறையும். அது நெகட்டிவாக தான் போகும். அதுதான் சொல்லியிருக்காங்க. ஊட்டச்சத்தில் குறைவு ஏற்படும். குழந்தை தொழில் அப்படிங்கிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வருமானங்கள் இல்லாத பட்சத்தில் சின்ன குழந்தைகளையும் ஒரு வருமானத்துக்கு அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷன் வரும். பெண்களுடைய கல்வியில் நமக்கு கண்டிப்பாக அந்த இப்போ இருக்கக்கூடிய ரேஷியோ அளவுக்கு பாசிட்டிவில் போகாது, ரிவர்ஸில் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. திறன் பயிற்சி குறைவு, மனித வளத்தினுடைய தரம் குறைகிறது. இது எல்லாமே இப்போ நான் சொன்ன நெகட்டிவ்ஸ் எல்லாமே இந்த கவுண்ட் அளவுக்கு அதிகமான மக்கள் தொகை இந்தியாவில் கூட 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 அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான திட்டங்கள் நம்மக்கிட்ட இல்லைன்னா நெகட்டிவாக போகும். அப்படி இல்லைன்னா இந்த கவுண்ட்டவே அளவுக்கு அதிகமாக கூட விடாமல் ஸ்டாப் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சில திட்டங்கள் தீட்ட வேண்டியது அப்படிங்கிறது அரசாங்கத்தினுடைய கடமை தான். ஒன்று, இந்த கவுண்டோட ரேஷியோவை ரொம்ப அளவுக்கு அதிகமாக கூட விடக்கூடாது. அதுக்காக தான் வீட்டுக்கு இத்தனை குழந்தைகள் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. அதுக்கடுத்து இன்னொரு விஷயம், இந்த கவுண்ட்டையும் நம்ம சரி பண்ணணும்னா பல திட்டங்களை இன்னும் சுவாரஸ்யமாக கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுதான் நமக்கு இந்த கேள்வியாகவும் கேட்டிருக்காங்க. முடிவுரை: இந்தியாவின் நீடித்த வளர்ச்சியும் வளங்களின் நிலையான பயன்பாடும் தரமான வாழ்க்கை தரமும் உறுதி செய்யப்பட, அப்படி இது எல்லாம் இருக்கணும்னா மக்கள் தொகையினுடைய கட்டுப்பாடு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. சரிங்களா? இந்த கட்டுப்பாடு எப்படி அமையலானா, ஒன்று, இந்த வீட்டுக்கு 2 குழந்தை அப்படிங்கிறத கட்டாயமாக்கலாம். இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா நமக்கு இருக்கக்கூடாதுன்னு கூட சொல்ல முடியும். கவர்மெண்ட் வந்து அதுக்கான விஷயத்தை கூட ஃபாலோ பண்ண முடியும். அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பேரண்டில் வந்து பார்த்தோன்னா அந்த தாய் அவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு 2 குழந்தைகளுக்கு மட்டும்தான் விடுப்பு கொடுப்பாங்க, அந்த ஊதியத்தோடு அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. அப்படி சின்ன சின்ன திட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தீட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி இன்னும் கட்டாயப்படுத்தலாம். ஒரு இன்னும் நமக்கு கவுண்டு கூட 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 அரசாங்கம் நினச்சிச்சுன்னா 2 குழந்தையோட ஸ்டாப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கட்டாயம் படுத்த முடியும். சரிங்களா? சரி, அது வந்து ஃப்யூச்சரில் இன்னும் அளவுக்கு அதிகமாக நம்மளால் சமாளிக்க முடியாத பட்சத்துக்கு. சரிங்களா? ஓகே, இதோட இந்த கேள்வி அப்படிங்கிறது ஓவர். இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா மொத்தம் நமக்கு 5 கேள்வி அப்படிங்கிறது குரூப் 2ஓட மெயின்ஸில் நம்ம பார்த்துருக்கோம். 5 கேள்வியிலையும் உங்களுக்கு ஒவ்வொரு கேள்வியும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நீங்களும் ஒவ்வொரு கேள்வியை நீங்கள் எழுதி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போது இந்த 5வது கேள்விக்கு முடிச்சாச்சு. நீங்கள் இதுக்கு ஒரு கேள்வி நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கணும். அந்த கேள்வியை நான் உங்களுக்கு டேரெக்டாகவும் சொல்கிறேன். அது போக நான் வந்து கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுக்குறேன், அதர்வைஸ் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். தேசிய மக்கள் தொகை 2000 இருக்குல்ல, தேசிய மக்கள் தொகை 2000 ஆண்டு, அதில் அதனுடைய நோக்கங்கள் என்ன, தென் அதனுடைய அம்சங்கள் என்ன, தென் அதனுடைய சாதனைகள் என்ன, இதை வந்து விளக்கவும் அப்படிங்கிறதான் கொஸ்டின். சரிங்களா? NPP 2000 நோக்கங்கள், அம்சங்கள் மற்றும் சாதனைகளை விளக்குக அப்படிங்கிறது தான் 5வது உங்களுக்கான கேள்வி. சரிங்களா? சரி, இதுக்கான கேள்விகளை நீங்கள் வந்து எழுதி பார்த்துட்டு டேரெக்டாக நம்மளுடைய யூடியூப்பில் கம்யூனிட்டி டேப்பில் டேரெக்டாக நீங்கள் போஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் ஓகே. அதர்வைஸ் நம்மளுடைய ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டா பேஜில் நீங்கள் வந்து எங்களை வந்து டேக் பண்ணி விட்டீங்க அப்படின்னாலும் ஓகே தான். சரிங்களா? சரி, ஓகே. இதோட கண்டினியூஸாக நம்ம ஒவ்வொரு நாளும் டெய்லி நம்ம வந்து வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். காலையில் 6 மணிக்கு குரூப் 2க்கு உண்டான மெயின்ஸுக்கு உண்டான அந்த கேள்வி பதில்கள் அப்படிங்கிறது வந்திருக்கும் காலையில் 6 மணிக்கு. தென் இதோட கண்டினியூஸாக 2Aவோட மெயின்ஸுக்காக இருக்கட்டும், then next follow பண்ணக்கூடிய குரூப் 1ஆக இருக்கட்டும், குரூப் 4ஆக இருக்கட்டும், தென் 2 and 2Aவோட ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே பயன்படக்கூடிய வகையில் ஒவ்வொரு நாளும் 15 கேள்விகள் நம்ம வந்து டெய்லி நம்ம கொடுக்க போகிறோம் நம்மளுடைய சேனலில். அது ஈவினிங் செஷனில் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த விஷயங்களும் உங்களை வந்து கரெக்டாக சேரணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களை வந்து கரெக்டாக வந்து சேரும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் பார்த்துக்க முடியும். சரிங்களா? ஃபர்தர் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எக்கச்சக்கமான வீடியோஸோட எக்கச்சக்கமான கண்டென்ட்டோட இன்னும் அளவுக்கு அதிகமான சுவாரஸ்யமாக இருக்கும். இன்னும் நெக்ஸ்ட்டு போகும்போது அனிமேஷன் கிளிப் ஆட் பண்ணி, சிமுலேஷன்ஸ் ஆட் பண்ணி, இந்த மாதிரி நிறையா உங்களுக்கு வீடியோஸ் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். அது எல்லாம் உங்களை வந்து சேரணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக டெய்லியும் டெஸ்ட் எழுதி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய மொபைல் அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட்டு தமிழன் ராஜ் அப்படிங்கிறத சர்ச் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுடைய மொபைல் அப்ளிகேஷன் அவைலபிள் இருக்குது. அது மூலமாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் டெய்லி டெஸ்ட் அப்படிங்கிறத எழுதி பார்த்துக்க முடியும். சரிங்களா? சரி, ஓகே. ஃபர்தர் டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் தாராளமாக கேளுங்க. ஃபர்தர் வேறு ஏதாவது வீடியோ சீரீஸ் வேணும் அப்படின்னாலும் எங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.